Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவுக்கு கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம். சேராதவங்க சேர்ந்துக்கோங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தினமும் நம்ம கூகுள் மீட் வழியாக பேசுவோம். தொடர்ந்து என்னோட இணைந்திருங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செஞ்சுருங்க. ஆட்டோமேட்டிக் ரைட்டிங், இந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். ஆவிகளை கண்ணால் பார்க்குறதே கஷ்டம், என்ன சார் நீங்கள் போய் ரைட்டிங்கில் எழுத முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. நிச்சயமாக என் வாழ்க்கையில் அந்த ஒரு அனுகிரகத்தை குருநாதர் எனக்கு கொடுத்துருக்கார். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் சித்தர் வழிபாட்டில் இருந்து ஆவியை பற்றி பேசுகிறீங்களே, இது கொஞ்சம் முரண்படுற மாதிரி இல்லையா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில்கள் என்னென்னா, என்னுடைய விருப்பத்தை என்னுடைய குருநாதர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் நிறைவேற்றி வச்சார். இந்த ஆவிகள் அமானுஷ்யங்கள் என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துச்சு. எப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி நான் ஏன் இந்த ஆவிகள் பற்றி இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எனக்குள்ளே வந்த காரணம் ஒரு சில சம்பவங்கள். அதில் ஒரு நிகழ்வை இன்றைக்கி கூட சொல்ல வந்திருக்கேன். என்னுடைய நண்பர், அவர் பேர் வந்து வேண்டாம், அவர் அந்த வீடியோ தொடர்ந்து என்னுடைய சேனலில் பார்க்குறவர். அவர் அவர்கிட்ட இன்றைக்கி காலையில் நான் கேட்டுட்டு தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். ஏன்னா அது அவருடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட ஒரு தொகுப்பு, ஒரு நிகழ்வு. அதில் இந்த ஆவிகள் எனக்கு எப்படி அது மூலிமா ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆச்சு, ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் அந்த சம்பவங்களை கடந்து வந்திருக்கேன்காக சொல்ல வரேன். என்னுடைய நண்பருடைய அப்பா திடீர்னு இறந்துட்டார். அவர் வந்து பிரபலமான எஸ்பிஐ வங்கியில் வந்து மேலாளராக இருந்தார் கோவை மாவட்டத்தில். அப்போ அடிக்கடி வந்து நானும் அந்த பேங்க்கில் அக்கௌண்ட்டு வச்சுட்டு இருக்கிறதுனால அடிக்கடி பணம் போட போகும்போது அவர்கிட்ட பேசுறது உண்டு. அவர்கிட்ட கேட்டேன், கடைசியாக நான் அவரை பார்த்து கேட்டது, அங்கிள் உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, டாக்டர் பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். இல்லை எனக்கு வந்து இருக்கவே பிடிக்கலப்பா அப்படின்றாரு. நான் என் நண்பரை கூப்பிட்டு சொல்லிட்டேன், என்னடா அவங்க அப்பா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. இல்லைடா ரொம்ப நாளாக இருக்க பிடிக்கல இருக்க பிடிக்கலன்னே சொல்லிட்டு இருக்காருடா, ஏன்னே தெரியல, ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்குது அவருக்கு அப்படின்னு. நல்லா டாக்டரை போய் ஃபஸ்ட்டு பார்க்க சொல்லுடா அப்படின்ட்டு நானும் அந்த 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 பேச்சு அந்த ச அந்த நிகழ்வுகள் அதோடு நான் மறந்துட்டேன். கொஞ்ச நாள் கழித்து ஒரு சாயந்தரம் ஒரு ஏழு ஏழு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே இருக்கும் கூப்பிட்றான், இந்த மாதிரி அப்பா தவறிட்டார். எனக்கு அப்படி தூக்கி வாரி போடுச்சு. உடனே கிளம்பி அவங்க வீட்டுக்கு போய் பார்க்க போகும்போது அவங்க அப்பா தூக்கு போட முயற்சி பண்ணியிருக்காரு.
தூக்கு போட முயற்சி பண்ணியிருக்காரு. தூக்கில் தொங்கி தூக்கு அந்துட்டு விழுந்து தலையில் அடித்து இறந்துருக்காரு. எனக்கு அப்படியே ஒரு, ஏன்னா அவர் கூப்பிட போகும்போது தூக்க முடியல. என் எனக்கு ஃபோன் பண்ணுறான், மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபோன் பண்ணுறான், எல்லாரும் போகிறோம். நான் கொஞ்சம் முன்னாடி போயிட்டேன், என்னாலையும் தூக்க முடியல. அவர் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒபிசிட்டியாக இருக்கக்கூடிய ஆள், என்னால் தூக்கவே முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படியோ வெளியே போய் ஒரு ஆட்டோக்காரனை வந்தாங்க, அவரை நிப்பாட்டி அண்ணா கொஞ்சம் உள்ளே வாங்கன்னு சொல்லி அவரும் நாங்கள் எல்லோரும் தூக்கி பெட்டில் படுக்க வச்சு ஹார்ட் பீட் பார்த்தா ஹார்ட் பீட் இல்லை, இறந்துட்டார். கழுத்தில் எப்போதுமே தூக்கில் தொங்குறவங்களுக்கு இந்த கழுத்து எலும்பு உடையும்னு சொல்லுவாங்க. அது எதுவுமே நடக்கலை. கீழே விழுந்தவனே உயிர் போயிருக்கு. ரொம்ப வினோதமாக இருக்குது. பட் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் அவரும் இறந்துட்டாருன்னு டிக்ளேர் பண்ணிட்டார். நண்பருக்கு அப்படி ஒரு சோகம். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போகும்போது இருந்தே பார்த்த அப்பா இல்லையா, எனக்கு எங்களுக்கும் அவர் அப்பா மாதிரி தான் நான் பார்ப்பேன். ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் அவர் இறக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வினோதங்களான நிறைய நிறைய மனமாற்றங்கள் அவருக்குள்ளே ஏற்பட்டது. இறந்து போயிடுறேன், ஏன்னா இருந்து என்ன பிரயோஜனம், எல்லாம் சம்பாரித்து வச்சுட்டு இப்படி ஒரு நெகட்டிவாகவே தொடர்ந்து பேசிகிட்டே இருந்தார். ஆரம்பத்தில் எனக்கு அது புரியல, ஏன் இப்படி பேசுகிறாங்க, அப்போ ஏதோ அவங்க வாழ்க்கையில் ஒரு ஒரு துக்கம் நடந்திருக்கு, அதனால தான் பேசுகிறாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். இல்லை அவங்களுக்கு மன ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குன்னு கூட நினைக்கலாம். நான் க நான் கடவுள் வந்து என்ன நினைக்கிறாரு நம்மளுக்கு எப்படி சொல்ல முடியும்? அப்புறம் நானும் நண்பரோட ஆறுதல் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து தூங்குறாங்க, உடம்பெல்லாம் உதறுது, அப்படி ஒரு உதறல், தூங்கவே முடியல. காலையில் எழுந்துச்சு குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ணால் மெடிடேஷனே எனக்கு வரல. அப்புறம் அந்த நாட்கள்லேருந்து அப்படியே கடந்து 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 வந்துட்டோம். ஒரு நாள் என் நண்பர் ஃபோன் பண்ணி, டேய் எங்கள் அப்பா ரூமில் தான் இருக்கார் அப்படின்ட்டு, பயமாக இருக்குடா, நானும் அதே மாதிரி ஆயிடுவனும் அப்படின்றார். அப்போ தான் நான் இந்த ஆவிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய, ரொம்ப மும்முரமாக பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போது அந்த வீட்டில் உட்காந்து ரைட்டிங்கில் எழுத போகும்போது இன்றைக்கும் என்னுடைய கட்டவரலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அந்த ரைட்டிங் எழுத போகும்போது பட்ட தழும்பு இன்றைக்கி இருக்குது. என்ன நடந்ததுன்னா, அன்றைக்கி நாங்கள் உட்காந்து நான் ரைட்டிங் எழுதுகிறேன், இந்த மாதிரி உங்கள் கூட பேசணும்னு நான் ட்ரை பண்ணுறேன், முடிகிறேன். ஆனால் எனக்குள்ளே ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஒரு தாட் வந்துடுச்சு. அப்போ நான் பார்த்த நிகழ்வுகள் எல்லாமே சொன்னேன். என்னென்னா, உங்கள் அப்பா இன்னொரு பெண்ணோட தொடர்பில் இருக்கார், அந்த பெண் ஃபினான்ஷியல் ரீதியாக மிரட்டுறா, அதனால தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் ரைட்டிங்கில் சொன்னேன். வீடே சேர்ந்து என்னை திட்டினாங்க.
நீ பொய் சொல்கிற, நீ பொய் சொல்கிற. ஏன்னா அன்னைக்கு அந்த அனுபவம் நான் பார்த்தேன். நம்ம எழுதலை, நம்மளை ஏதோ ஒன்று எழுத வைக்குது, நம்மளை ஏதோ ஒன்று பண்ண வைக்குதுன்னு சொல்கிற உணர்வுகள் அன்னைக்கு எல்லாரும் கேலி பண்ணாங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்கள நான் அடிக்காத குறை தான். ஆனால் ஒரு சில வருடங்கள்லேயே நீ சொன்னது கரெக்டு தான், இந்த நிகழ்வுகள், இந்த பேங்க் டீட்டெயில்ஸு, அவங்க அப்பா பணம் அனுப்புனது, அந்த பொண்ணு அந்த பொம்பளையோட வீட்டுக்கு போய் விசாரிக்க போகும்போது எல்லாமே ஆதாரங்கள் எல்லாமே சரியாக இருக்குது. அப்போ என்னால் அப்போ எப்படி சொல்ல முடிஞ்சதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த ஒரு அந்த அந்த இந்த ரைட்டிங்கில் வந்தது நான் பார்த்தது உண்மைன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், உணர்ந்தது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் யாருமே நம்பலை. இந்த உலகம் எதையுமே நம்ப நான் எதையுமே ஏற்றுக்காது. அடுத்தவனை கேலி பண்ணுறதுக்கும் அடுத்தவனை குறை சொல்கிறதுக்கும் தான் இந்த உலகம் இருக்குது. ஆனால் அமானுஷ்யங்களை நிஜமாக நம்ம ட்ராவல் பண்ண போகும்போது நிறைய சம்பவங்கள், ஒரு செங்கல் வச்சு எப்படி வீடு அடு வீடு நம்ம வீடு கட்டுறோமோ சிமெண்ட் பூசி, அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பார்ட்டாக நிறைய விஷயங்கள் நான் இந்த அமானுஷ்ய விஷயங்களை நான் நிறைய தொடர்ந்து பயணித்தேன். ஐயாவுடைய அனுகிரகம் இருக்கனால சேதாரம் பெருசாக இல்லாமல் நான் சர்வே பண்ண முடிஞ்சது. இல்லைன்னா வேற இருந்தால் அந்த யட்சினி துரத்தின மேட்டர்லாம் நான் வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் வேணால் போய் பாருங்கள், பழைய வீடியோக்களை போட்டிருக்கேன். அதெல்லாம் உயிர் பயம், உயிர் பயம் தாண்டி வந்தது சார். இன்னைக்கும் ஆவிகள் அப்படின்னாவே எல்லாம் கிண்டல். ஒருத்தன் கொலை பண்ணிட்டு அந்த பக்கம் ஓடுறான், கொலையாளியை பார்த்தீங்கன்னா எவனும் சொல்ல மாட்டான். ஆனால் அங்கே ஒரு பேய் போச்சு பார்த்தீங்கன்னா ஆமாங்க அப்படிம்பா. இந்த சம்பவம் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் என்னை இன்னும் ஒரு புத்துணர்ச்சியாக வேலை செய்ய எனக்கு ஊக்குவிச்சுது. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. எப்போதுமே இறந்து போனவங்கள்ட்ட பேச போகும்போது அது சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த குடும்பங்கள் ஏற்றுக்கிறதுக்கு மறுக்கிறாங்கன்னு சொல்கிறது என்னுடைய அனுபவங்களை நிறைய நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கும் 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 எப்போதுமே கர்ம பலன் எல்லாரும் அனுபவிக்கணும். இன்னார் மூலியமாக அவருக்கு திதியே கொடுக்க முடியலைங்க. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு அவங்க பையனால் திதி கொடுக்கவே முடியல. அது இன்னும் ஒரு அமானுஷ்யமாகவே இருக்குது. இன்னும் அந்த வீட்டில் அவர் உலாவிக் கொண்டு தான் இருக்கார். நான் சில நேரங்களில் அந்த வீ அந்த பக்கம் போகும்போது அவர் உட்கார்ந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிற மாதிரியான காட்சிகள் எனக்கு இன்னும் கிடச்சிருக்கு. ஆனால் சொன்னால் கேட்க இன்னைக்கு அந்த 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 வீட்டில் இன்னொரு குடும்பம் இருக்குது. பட் அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படலை. மேபி அவங்க டைம் நல்லா இருக்குது, அதனால அவங்களுக்கு இனி அந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் திதி கொடுக்க முடியல. திதி கொடுக்கல முடியலன்னா அந்த அளவுக்கு கர்மா இருக்குது. அதை நம்ம ஒத்துக்கணும்.
இன்னும் நிறைய தேடல்களை எனக்கு அந்த சம்பவங்கள் மூலியமாக தேட ஆரம்பித்தேன். தேடிக்கிட்டே இருந்தேன். ஒரு வெறித்தனமாக வெறித்தனமாக தேடினேன். இன்னைக்கு வரைக்கும் ரைட்டிங் மூலியமாக நான் பல ஆய்வுகளை செய்து வச்சுருக்கேன். நிறைய நம்ம இந்த சம்பவங்கள் நிறைய இதை பற்றி பேசுகிறேன். தொடர்ந்து அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுடைய அனுபவங்கள் தான் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பார்க்குறவங்க உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்த அனுபவங்கள், உங்களுக்கு அமானுஷ்ய அனுபவங்கள் இருந்தால் தயவு செய்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரியப்படுத்தலாம். எல்லாரும் முன் வரணும். அதை இந்த வீடியோ தொகுப்பு மூலியமாக நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு, நிறைய அமானுஷ்ய சம்பவங்களை பற்றி பேசுகிறதுக்கும், ஐயாவுடைய லீலைகளை பற்றி பேசுறதுக்கும், இன்னும் எத்தனை விரைவு எடுத்தாலும் எத்தனை நேரம் கொடுத்தாலும் நான் பேசிக்கொண்டே இருப்பேன். தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.